ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. தம்ப்நெயிலை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னு. ஆமாங்க, ரித்திக்கோட பர்த்டே தாங்க. ஸோ என்னென்னா வந்து அவனுக்கு நேற்று தான் பர்த்டே முடிஞ்சுது. என்னால் நேற்று போஸ்ட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேங்க. நான் சண்டேவே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ மார்னிங் பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூல் போகிறதால சீக்கிரமாக அவங்க எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு பூஜைலாம் முடிச்சிட்ட பின்னாடி அவங்க ஸ்கூல் கிளம்பி போகிறதுக்கு இப்போ நான் லஞ்சு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா அவனுக்கு பிடிச்சதுன்னா வந்து பூரி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சிடலான்னு ஸோ அதை தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே என்னென்னா ஜீரகம் போட்டு செய்வாங்க. எப்பயும் போல் மாவில் உப்பு எண்ணெய் போட்டுட்டு அதில் பார்த்திங்கன்னா ஜீரகம் இருக்குல்ல, அது போட்டுட்டு நம்ம எப்பயுமே பூரிக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சிடணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசையணும். நான் பாருங்கள் பிசைஞ்சு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு சென்னா குழம்பு தாங்க வைக்கிறேன். சென்னானா வந்து மூக்கல்லையிலே ஒயிட் கலரு கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். இது நைட்டே நான் ஊற வச்சு வச்சுட்டேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா சென்னா செப்ரேட்டாக வேக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு குழம்பும் பார்த்திங்கன்னா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இந்த சென்னா பார்த்திங்கன்னா பாதி அளவு வெந்திருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த குழம்புல போட்டுட்டா மீதி சென்னாவும் வெந்துடும். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா தண்ணியோடு தான் போடுவேன். ஏன்னா நம்ம வேக வச்ச தண்ணியோடு போட்டால் தான் அதோட முழு ஸ்ட்ரென்த்து நமக்கு கிடைக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சிட்ட பின்னாடி சென்னா குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. என்னால் நிறையா வீடியோ எடுக்க முடியல. சரி, பசங்களுக்கு ஸ்கூலும் இருக்குது, இங்கே நான் லஞ்சும் ரெடி பண்ணணும், அவங்களையும் ரெடி பண்ணணும் இருக்கிறதால அந்த வேலையை நான் பார்த்துட்டு இருந்தேங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்க சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரித்திக்கு ஸ்கூலுக்கு பார்த்திங்கன்னா புது ட்ரெஸ் தான் போட்டு அனுப்பணும். ரித்திக்கோட கிளாஸ் பசங்களுக்கு சாக்லேட்ஸ்லாம் ஒரு பாக்ஸில் வச்சு அதையும் நான் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவங்க ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்ட பின்னாடி தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் பூரி செஞ்சாங்க. ஸோ பார்த்திங்கன்னா வந்து இந்த ஊரில் பூரிக்கு பார்த்திங்கன்னா ஒரு சைட் டிஷ் மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. அது என்னென்னு நான் காமிக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா வெங்காயத்தை பெருசு பெருசாக கட் பண்ணி இந்த மாதிரி பச்சை மிளகா கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்னா எடுத்துட்டு அதில் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தை வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நைட்டு எடுத்த வீடியோ தான். ஏன்னா ஈவினிங் பசங்க வந்துட்ட பின்னாடி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நைட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக நாங்கள் செலப்ரேஷன் பண்ணோங்க. கேக் ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். என் ஹஸ்பண்ட் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. நான் வீட்டில் மற்ற வேலைலாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துட்ட பின்னாடி நாங்கள் சிம்பிளாக தாங்க பண்ணோம். ரொம்ப கிராண்டாலாம் எல்லாரையும் கூப்பிடல. ஏன்னா இந்த ஊரில் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ கூப்பிட்டா நிறையா பேரை கூப்பிடணும், பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி செய்யணுங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி சிம்பிளாக செலப்ரேஷன் பண்ணோங்க. ஸோ என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க.
ஸோ என்னென்னா வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் போகலான் தான் பிளான் பண்ணோம். நான் தான் வீட்லேயே சமைச்சிடுறேன், என்ன வேணுமோ கேளுங்க, நான் வீட்லேயே சமைச்சு கொடுத்துட்றேன்னு சொன்னேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் பிரியாணி தான் வேணும்னு கேட்டாங்க. பிரியாணி செய்ய தேவையான பொருளெல்லாம் இருந்ததுங்க. பாஸ்மதி ரைஸில் தாங்க செஞ்சேன். சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. என்னென்னா குக்கர் பிரியாணினா கொஞ்சம் ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த தம் பிரியாணி செய்யறதா கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ சிக்கன் பிரியாணியும் சில்லி சிக்கன் கொஞ்சமும் செஞ்சாச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you, bye bye.